வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது ஈழத்தின் முக்கிய செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள புதிய காற்று சுழற்சி. யாழ் பண்ணையில் நீராட சென்ற இரு இளைஞர்கள் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. நாடு முழுவதும் மின்வெட்டு காரணமாக டிஜிட்டல் கட்டண சேவைகள் பாதிப்பு. மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற பன்னிரண்டாயிரம் கிலோ இறைச்சி மீட்பு. யாழில் திடீர் பணக்காரர் ஒருவருக்கு அதிர்ச்சி கொடுத்த விசேட அதிரடிப்படை. இலங்கைக்காக பறக்கும் விமானத்தில் வெளிநாட்டு பெண் பயணி செய்த நெகிழ்ச்சி சம்பவம். தொடர்பான விரிவான செய்திகள். தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் அந்தமான் தீவுகளுக்கு அருகாக உள்ள புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா குறிப்பிட்டுள்ளார். இது மிக வலுவான ஈரப்பதன் கொண்ட கீழை காற்றுகளுடன் இணைந்துள்ளதாகவும் ஏற்கனவே இலங்கையின் தென்மேற்கு பகுதியில் வளிமண்டல தளம்பல் நிலை ஒன்று காணப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த காற்று சுழற்சி அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மேற்காக நகர்ந்து இலங்கைக்கு தெற்காக தெற்கு வங்காள விரிகுடா பகுதியை அண்மிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே ஏற்கனவே குறிப்பிட்டதன்படி எதிர்வரும் ஒன்பதாம் திகதி முதல் பதிமூன்றாம் திகதி வரை இலங்கையின் பல பகுதிகளுக்கு கனமான மழை கிடைக்கும் என்று தெரிவித்தார். குறிப்பாக இலங்கையின் வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய, தென் ஊவா மற்றும் வடமேல் சப்ரகமுவ மேல் மாகாணங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றன. ஏற்கனவே இலங்கையின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைத்து நிலம் தன்னுடைய நிரம்பல் நிலையை எட்டியுள்ளது. எனவே அந்த பிரதேசங்களில் தொடர்ச்சியாக ஐம்பது மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை கிடைப்பதால் அப்பகுதிகளில் வெள்ள நிலைமை ஏற்படும் வாய்ப்புகள் காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் பண்ணை கடல் பகுதியில் நேற்று மாலை நீராடச் சென்ற இரு இளைஞர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். கொக்குவில் ஆறுகால் மடம் பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதான இரு இளைஞர்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். பண்ணைக்கடலில் நால்வர் நீராட சென்றிருந்த நிலையில் அவர்கள் சுழியில் சிக்கி நீரில் மூழ்கியுள்ளனர். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் போலீசாரின் உதவியுடன் நால்வரையும் மீட்டு யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். எனினும் அவர்களில் இருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ள நிலையில் ஏனைய இருவரும் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் எதிர்பாராத மின்தடை காரணமாக பல கட்டண மற்றும் டிஜிட்டல் பரிவர்த்தனை சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டதாக லங்கா பே குறிப்பிட்டுள்ளது. இந்த இடையூறு வங்கிகளுக்கு இடையிலான ஏ டி எம் பரிவர்த்தனைகள், சி எஃப் டி எஸ் லெப்ப கொடுப்பனவுகள் மற்றும் ஜஸ்ட் பே, லங்கா பே அட்டைகள், கவ் பே மற்றும் லங்கா கியூ ஆர் அமைப்புகள் மூலம் வங்கிகளுக்கு இடையிலான நிதி பரிமாற்றங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. லங்கா டிஜிட்டல் சான்றிதழ் ஆணையமும் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. ஒரு அறிக்கையில் லங்காபே தனது தொழில்நுட்ப குழுக்களின் சேவைகளை விரைவில் மீட்டெடுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் நுகர்வோர் மற்றும் பங்குதாரர்களுக்கு ஏற்பட்ட சிரமத்துக்கு மன்னிப்பு கோருவதாகவும் குறிப்பிட்டுள்ளது. அமைப்புகள் முழுமையாக செயல்பட்டவுடன் அதன் அதிகாரப்பூர்வ சேனல்கள் வழியாக மேலும் புதுப்பிப்புகள் வெளியிடப்படும் என்றும் குறித்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள ஒரு கால்நடை பண்ணையில் மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற பன்னிரண்டாயிரம் கிலோ இறைச்சியை பொது சுகாதார ஆய்வாளர்கள் ஏழாம் திகதி அதாவது ஞாயிற்றுக்கிழமை சீர்வைத்துள்ளனர். சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் பேரிடர் மேலாண்மை மையத்தின் ஹாட்லைனில் பெறப்பட்டதான புகாரை தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையின் போது இந்த இறைச்சி இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சம்பந்தப்பட்ட கால்நடை பண்ணை பொது சுகாதார ஆய்வாளர்களால் ஆய்வு செய்யப்பட்டு இறைச்சி இருப்பு சீல் வைக்கப்பட்டதாக பொது சுகாதார ஆய்வாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரதீப் பொரலெச குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இறைச்சியின் மாதிரிகளை நாளை எட்டாம் தேதி திங்கட்கிழமை அரச சுவை ஆய்வாளர்களுக்கு அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தடயவியல் அறிக்கையின் அடிப்படையில் மேலும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத சொத்து குவிப்பென்ற சந்தேகத்தின் அடிப்படையில் நபர் ஒருவரின் வீட்டில் நேற்று சோதனை நடத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியில் உள்ள வீட்டிலேயே போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் போலீசாரினால் பெறப்பட்ட தேடுதல் அனுமதிக்கமைய குறித்த சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. சட்டவிரோதமாக சொத்து சேர்த்த சிலருக்கு எதிராக யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனை நோற்காட்டமாக குறித்த நபரின் வீட்டில் சோதனை நடத்தப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இலங்கையின் சீற்றத்தால் இலங்கை பெரும் பாதிப்பை எதிர்கொண்டுள்ள நிலையில் வெளிநாட்டு பெண்ணொருவரின் செய்த செயல் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சமூக வலைதள பதிவொன்றில் இது தொடர்பாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கொழும்பில் இருந்து மனிதாபிமானத்திற்கு புகழ்பெற்ற சுவிஸ் நோக்கி ஆறாம் திகதி அன்று விமானம் ஒன்று பறந்து கொண்டிருந்தது. என் அருகே வந்த படத்தில் உள்ள இந்த பெண் தானும் தனது கணவனும் இலங்கையில் தங்கியிருந்த போது அனர்த்தம் நிகழ்ந்ததாகவும் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு உதவ ஜனாதிபதி நிதியம் நிதி சேகரிப்பதாகவும் அதன் வங்கி இலக்கத்தையும் காண்பித்து ஒவ்வொரு பயனிடமும் உரையாறியுள்ளார். விமானத்தில் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இருந்திருக்கின்றனர். தொன்னூறு சதவீதத்துக்கும் அதிகமானவர்கள் சுவிஸ் நாட்டினர். கண்ணியமாக சுருக்கமாக உறங்கிக் கொண்டிருந்த எந்த பயணிக்கும் இடையூறு இல்லாமல் அவரது செயற்பாடுகள் அமைந்திருந்தன. குறித்த பெண் தனக்கோ இலங்கையில் தனக்கு தெரிந்தவர்களுக்கோ பணத்தை வைப்பிலிடுமாறு கூறவில்லை. ஜனாதிபதி அலுவலகம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ள வங்கிக் கணக்கில் வைப்பிலிடுமாறு குறிப்பிட்டுள்ளார். இவரது இலங்கைக்கான முதலாவது பயணம் சுவிஸ் நாட்டு விமானம். சுவிஸ் பயணிகள் நிறைந்திருந்த அந்த விமானத்தில் பிரான்ஸ் நாட்டு பெண்ணின் கதவின் முயற்சியானது உலக மக்களினால் போற்றத்தக்க ஒன்றாக மாறி வருகிறது.